திருவோண நட்சத்திரத்தோட முதல் இரண்டு பாகங்கள், அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தோட கடைசி இரண்டு பாகங்கள் சேரக்கூடிய நேரம் வந்து அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம என்ன பிரார்த்தனை வேண்டிக்கிட்டாலும் அது வந்து நல்லபடியாக வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இங்கே வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அந்தப்புற நாயகியும் வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆலயத்தோட முகப்புல பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி வந்து துவாரபாலர் ரூபத்தில் வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சணாமூர்த்தியே இங்கே இருக்கக்கூடிய சரஸ்வதி மற்றும் மகாலட்சுமிக்கு குருவாக இருந்ததுனால துவாரபாலர் ரூபத்தில் வந்து மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. முருகபெருமானுக்கு நேர் எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து காணப்படுவார். இந்த மாதிரி முருகனும் பைரவரும் நேருக்கு நேர் காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷம் மற்றும் சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். முருகபெருமான் செவ்வாயோட அதிதேவதையாக காணப்படுறாரு. பைரவர் வந்து சனீஸ்வரனோட குருவாக காணப்படுறாரு. அதனால் ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் சனி இணைந்திருந்து அதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக காணப்படுது. பைரவர் பார்த்தோம் அப்படின்னா மிக பிரம்மாண்டமான அளவில் வந்து காணப்படுறாரு. சுமார் ஆறு அடி உயரத்தில் இந்த தலத்தில் வந்து பைரவர் வந்து காணப்படுறாரு. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி ராபட்டீஸ்வரம் சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருவாரூர்லேருந்து குடவாசல் வரும் சாலையில் திருவாரூர்லேருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா மணக்கால் ஐயம்பேட்டை அப்படிங்கிற ஊர் வரும். அந்த ஊருக்கு அருகில் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மணக்கால் ஐயம்பேட்டையில் இருக்கக்கூடிய வைகுண்ட நாராயண பெருமாள் ஆலயத்துக்கு பின்புறம் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து பதாகை வச்சிருக்காங்க, சேஷபுரீஸ்வரர் திருக்கோயில் குழந்தை பாக்கியம் தரும் தலம் அப்படின்னு சொல்லி. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அபிஜித் நட்சத்திரத்தில் இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் நிச்சயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லா வரலாறையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீட்டை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவான் பார்த்தோம் அப்படின்னா சற்று தலையை வந்து திருப்பிய கோலத்தில் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்தோட முகப்புல பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி வந்து துவாரபாலர் ரூபத்தில் வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சணாமூர்த்தியே இங்கே இருக்கக்கூடிய சரஸ்வதி மற்றும் மகாலட்சுமிக்கு குருவாக இருந்ததுனால துவாரபாலர் ரூபத்தில் வந்து மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
ஆதிசேஷன் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்ததுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சேஷபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா அந்தபுர நாயகியோட சன்னதி வந்து காணப்படும். இந்த இடத்துல வந்து அந்தபுர நாயகி அன்னை வந்து காணப்படுறாங்க. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா சத்ரு சம்கார முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. உத்தியோகம் அல்லது தொழிலில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த முருகபெருமானை இவர் வந்து காணப்படுறாரு. முருகபெருமானுக்கு நேர் எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து காணப்படுவார். இந்த மாதிரி முருகனும் பைரவரும் நேருக்கு நேர் காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷம் மற்றும் சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். முருகபெருமான் செவ்வாயோட அதிதேவதையாக காணப்படுறாரு. பைரவர் வந்து சனீஸ்வரனோட குருவாக காணப்படுறாரு. அதனால் ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் சனி இணைந்திருந்து அதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக காணப்படுது. பைரவர் பார்த்தோம் அப்படின்னா மிக பிரம்மாண்டமான அளவில் வந்து காணப்படுறாரு. சுமார் ஆறு அடி உயரத்தில் இந்த தலத்தில் வந்து பைரவர் வந்து காணப்படுறாரு. தேய்பிறை அஷ்டமியில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். பைரவர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. குரு பெயர்ச்சியை முன்னிட்டு இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்றது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாரி சுரூபமாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வந்து குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் நீக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குரு தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரே தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நம்ம எல்லாருக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து இருக்கிறது வந்து தெரியும். இருபத்தி எட்டாவதாக வந்து ஒரு நட்சத்திரம் வந்து காணப்படுது. அதுதான் வந்து அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. கலியுகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த நட்சத்திரத்தை வழங்கணும் அப்படின்னா அதை தவறான வழியில் வந்து பயன்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை வந்து தன்னோட மயில் பீரிகையில் வந்து வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. திருவோண நட்சத்திரத்தோட முதல் இரண்டு பாகங்கள், அதே மாதிரி உத்தராட நட்சத்திரத்தோட கடைசி இரண்டு பாகங்கள் சேரக்கூடிய நேரம் வந்து அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம என்ன பிரார்த்தனை வேண்டிக்கிட்டாலும் அது வந்து நல்லபடியாக வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இங்கே வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அந்தப்புற நாயகியும் வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு குரு பெயர்ச்சியை முன்னிட்டு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று மகா தீபாரதனை வந்து செய்யப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். காமதேனு இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் பெற்ற தலமாக காணப்படுது. காமதேனு இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் மற்றும் அந்தப்புற நாயகியை வழிபாடு செய்து தனக்கு வந்து நான்கு குழந்தைகளை வந்து பெற காரணமான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வந்து மகா தீபாராதனை வந்து காமிக்கப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாரி சுரூபமாக வந்து காணப்படுவார். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூலவரோட மண்டபத்தில் இருக்கக்கூடிய நந்தி பகவான் சிவபெருமானை வந்து பார்க்காது தொண்ணூறு டிகிரி தன்னோட தலையை திருப்பி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் பார்த்தோம் அப்படின்னா அந்த நந்தி பகவான் வந்து தட்சிணாமூர்த்தியோட வயிறு பகுதியை பார்க்கறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது அல்சர் மற்றும் வயிறு சம்பந்தமான கோளாறுகள் அனைத்து நீங்கும். அல்சர், இரண்யா போன்ற வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது வயிறு சம்பந்தமான கோளாறுகள்லாம் நீங்கும். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு தட்சிணாமூர்த்தி வந்து சிறப்பான அலங்காரத்தில் வந்து காணப்படுறாரு. அவர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சேஷபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சேஷபுரீஸ்வரர். சிவபெருமானோட லிங்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா சுயம்புவாகவே வந்து நாகம் வந்து இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு காணப்படும். அந்த நாகத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா சந்தன குங்குமம் வந்து வைத்து காணப்படுது. ஆதிசேஷன் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் வந்து வழிபாடு செய்திருக்காரு. அதனால் இங்கே வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவான் மற்றும் கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். சேஷபுரீஸ்வரர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் அந்தப்புற நாயகி வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் அந்தப்புற நாயகி. அன்னை வந்து தெற்கு நோக்கி காணப்படுறாங்க. கரவீரத்தில் வந்து திருமணம் செய்து கொண்ட பிறகு கைலாயம் செல்றதுக்கு முன்னாடி ஒரு இரவு சிவபெருமான் மற்றும் அம்பாள் வந்து தங்கிய ஆலயம் அப்படிங்கிறதுனால இந்த தலம் வந்து ராபட்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. எப்படி அந்த பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முருகனும் பைரவரும் நேருக்கு நேர் இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் மற்றும் விநாயகர் வந்து நேருக்கு நேர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சத்ரு சம்கார முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நாம் செய்யும் தொழிலில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த முருகபெருமானாக இவர் வந்து காணப்படுறாரு. இவருக்கு ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். கிருத்திகையில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள் நடைபெறும். சத்ரு உபாதையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சத்ரு சம்கார முருகனை வழிபாடு செய்யும் பொழுது சத்ரு தொல்லை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து தேவார வைப்பு தலமாக வந்து காணப்படுது. ஒரு முறை தன் குழந்தைகளுடன் இந்த கோயிலுக்கு சென்ற ஒரு பெண் தன் இளைய குழந்தையை வந்து கோயிலே விட்டுட்டு சென்றாங்க. கோயில் வந்து பூட்டப்பட்டு சில நாட்களாயும் குழந்தையை வந்து மீட்க முடியாமல் கடைசியாக வந்து அவள் வந்து இங்கே வந்து திரும்பி வந்து தன்னோட குழந்தையை வந்து பார்க்கும் பொழுது குழந்தையை வந்து ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறத வந்து பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. தன்னோட குழந்தைகிட்ட போய் உனக்கு யாருமா பால் ஊட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த குழந்தையை வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அந்தப்புற நாயகியை வந்து கை காட்டி இந்த அன்னை தான் வந்து எனக்கு வந்து பால் ஊட்டினாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அந்தப்புற நாயகி அன்னை மற்றும் சேஷபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மிகவும் பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
பார்வதி தேவி மீண்டும் சிவபெருமானோடு இணையறதுக்காக இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தேவார தலமான பெருவேளூரில் வந்து கடும் தவம் பண்ணுறாங்க. அன்னையோட தவத்துக்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து கரவீரத்தில் வந்து அன்னையை வந்து திருமணம் செய்துக்கிறாங்க. திருமணம் நடைபெற்று முடிந்ததும் கைலாயம் செல்றதுக்கு முன்னாடி இந்த ராப்பட்டீஸ்வரத்தில் சாமி அம்பாள் இருவரும் ஒரு இரவு தங்கியிருந்து சென்றதால் இந்த ஊர் வந்து ராபட்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மேற்கு நோக்கி இந்த சிவாலயம் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் வந்து சோழ மன்னர்களால் வந்து கட்டப்பட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாரி சுரூபமாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. குரு பெயர்ச்சியை முன்னிட்டு இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரி சுரூபமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வந்து நடைபெற்ற அபிஷேக ஆராதனைகள்லாம் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டோம். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் இடம் வந்து குழந்தை பாக்கியத்தை வந்து குறிக்கும். அந்த ஐந்தாம் இடத்துல வந்து ராகு கேது இருந்து அதனால் வந்து குழந்தை பாக்கியம் தாமதமாகுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் ஆதிசேஷன் வழிபாடு செய்த இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
மறுபடியும் இதே.
இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.